ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க பெரிய மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு அப்ப அவர்கிட்ட இருந்த அந்த கொடைய அந்த கர்ப்பிணி பெண்ணை கொடுத்துட்டு இதை எடுத்துக்கிட்டு போமா அப்படின்னு சொல்றாங்க அப்ப அந்த பொண்ணு சொல்றாங்க ஆனா இது எப்படி நான் உங்ககிட்ட நான் திருப்பி கொடுக்கறது அதுக்கு அந்த ஆட்டோக்காரர் சொல்றாரு வேற யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு அந்த கர்ப்பிணி பெண் அந்த கொடையை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வாசல்குள்ள போகும்போது அந்த வாசல்ல ஒரு பெரியவர் மழைக்கு பயந்துகிட்டு அப்படியே கை கட்டிக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறார் அந்த கர்ப்பிணி பெண் அந்த கொடையை அந்த பெரியவர்கிட்ட கொடுத்து ஐயா இதை எடுத்துட்டு போங்கய்யா அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு அந்த பெரியவர் இதே மாதிரி கேட்கிறாரு அம்மா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது எப்படிமா இந்த கொடையை திருப்பி உங்ககிட்ட கொடுக்கறது அதுக்கு அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க வேற யாருக்காவது அது தேவைப்படுறவங்களுக்கு குடுத்துருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க உடனே அந்த பெரியவர் கொடையை எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாப்புக்கு வராரு பஸ் வருது ஏறி போகும்போது அங்க பாக்குறாங்க ஒரு பூக்கார அம்மா பூவை வச்சுக்கிட்டு ஒரு அட்டையை மழைக்காக புடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க பெரியவர் போய் அந்த கொடையை அந்த பூக்கார அம்மா கிட்ட கொடுத்துட்டு அவர் பஸ் ஏறி போயிடுறாரு அந்த எடுத்துக்கிட்டு வீட்டுக்கிட்ட வரும்போது அங்கே ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு பேக் எல்லாம் மாட்டிக்கிட்டு மழையில ஓடி வர்றாங்க அவங்க போய் அந்த பொண்ணு கிட்ட கொடையை கொடுத்துட்டு மழையில நினைதமா இதை எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க பொண்ணோட அப்பா பதட்டத்தோட வாசல்ல நினைக்கிட்டு இருக்கிறாரு பொண்ணு மழையில நனைஞ்சிக்கிட்டு வரணுமே அப்படின்ட்டு அந்த அப்பா வேற யாரும் இல்லை அந்த ஆட்டோ காரர் ஸோ த மாரல் ஆஃப் த ஸ்டோரி இஸ் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் சின்ன சின்னதா ஒரு நல்லது சின்ன சின்னதா ஒரு ஹெல்ப் அது செஞ்சு இருந்து பாருங்க லைஃப் ஒரு மாதிரி ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்